Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ட்ராவல் சமயத்தில் நான் அனுபவித்த மோசமான அனுபவத்தையும் மோசமான மனிதர்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாய்ஸில் வந்து அங்கங்கே கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தொண்டை வந்து கப்பு கப்புன்னு அடைக்குது. அதனால் அப்பப்போ உஹும் உஹுன்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கான காரணம் சளியா இல்லை வேறு என்னன்னு தெரியல. It's okay, அதை வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து எப்போவுமே ஆத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்து ரயில் ஏறுவோம். அம்மா வீட்டிலேருந்து ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடுவோம். இங்கே நாங்கள் வரக்கூடிய பெங்களூர் டு காரைக்கால் ட்ரெயின் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கரெக்ட் டைமுக்கு வந்தது கிடையாது. ஒன்று சீக்கிரம் வந்துடுவான், இல்லை ஒன்று லேட்டாக வருவான். அப்படி தான் எப்போவுமே நடக்குது. நேற்றும் அப்படி தான் லேட்டாக தான் வந்தான். அதாவது ஒரு மணிக்கு வரக்கூடிய ட்ரெயின் ஒன்றரை மணிக்கு தான் வந்துச்சு. அது வரைக்கும் வந்து பாப்பா வச்சுக்கிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தூக்க தூக்கிறது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பாப்பாவுக்கு விளையாட்டு காட்டுறது, இப்படி தான் வந்து இருந்தோம். சரி, ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துருக்க வேணான்னு பாப்பா வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு மணியெல்லாம் அடித்து காட்டிகிட்டு இருந்தேன். வைஷுமாவும் வந்து மணி அடிக்கிறேன் மணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். பார்க்க வந்து பெருசாக தான் தெரியும். ஆனால் வந்து இங்கே ட்ரெயின் ரொம்ப நேரம்லாம் நிறுத்த மாட்டான். அதாவது சின்ன சேலம், சேலம் இது மாதிரி இடத்துல கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் நிறுத்துவாங்க. ஆனால் இந்த ஆத்தூர், தலைவாசல், அதுக்கப்புறம் வாழப்பாடி இது மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிற்கிற நேரம் தான். அதுக்குள்ளே வந்து நம்ம ஏறிடணும். ஒரு ரெண்டு நிமிஷம்னு வச்சுக்கலாமே. அதாவது அதுக்குள்ளே வந்து நம்ம ஏறிடணும். நாங்கள் வந்து எப்போவுமே ஆத்தூர் ட்ரெயின் ஏறுறோம் அப்படின்னா எந்த இடத்துல நிற்கிறோமோ அங்கேயே தான் வந்து பட்டா பட்டான்னு ஏறிடுவோம். கூட்டம் இருந்தால் கூட சரி ஏறிடுவோம். ஏன்னா போக போக காலியாகவும் அப்போ உக்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து கூட்டம் கூட கிடையாது. அதாவது நேற்று வெள்ளிக்கிழமை இல்லையா, ட்ரெயினில் வந்து கூட்டமும் இல்லை. எல்லாம் வந்து ஜாலியாக படுத்துக்கிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து ட்ரெயின் ஏறி நான் பாப்பாவை தூக்கிட்டு உள்ளே வந்தேன். மாமா லக்கேஜ் எல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு, வசந்தம் லக்கேஜ் எல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு உள்ளே வந்தால் சீட்டில் படுத்திருந்தவங்க பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கவே இல்லை. எழுந்திருக்காமலே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் வராங்கன்னு சொன்னாங்க. சரி, ரெண்டு பேர் வரட்டும், பாப்பா பாப்பா வச்சுட்டு உட்காரதுக்கு ஒரு சீட்டு மட்டும் விடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சீட்டு ட்ரெயின் ஃபுல்லாக காலியாக வருது, வேறு பொட்டிக்கு போக வேண்டியதானே, வேறு இடத்துல ஏற வேண்டியது தானே, இங்கே தான் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கத்துனாங்க. அவங்க கத்துனதுமே மாமாவுக்கு வந்து ரைஸ், அவர் வந்து ரொம்ப கோபமாயிட்டாரு. நீங்கள் எப்படி வேற பொட்டிக்கு போகலான்னு சொல்லலாம், ட்ரெயின் வந்து இங்கே இருக்குதானே, இங்கே இடம் இருக்குதானே, நான் வந்து உங்களை எழுந்துறீங்கன்னு சொல்லலை, கொஞ்சம் பாப்பா உட்கார வைக்க மட்டும் இடம் கொடுங்கன்னு தான் சொன்னேன். உங்களுக்கு ஏதோ உடம்புக்கு சரியில்லாமல் கூட இருக்கும், கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு வருவீங்க, நாங்கள் வந்து போக போக எங்கே காலியாக இருக்கோ அங்கே ஏறிக்குவோம், நீங்கள் எப்படி அடுத்த பொட்டிக்கு போன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி லகலக லகலகன்னு சண்டை பிடிச்சிக்கிட்டாரு.
ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேர் வரவும் கிடையாது. இந்த ட்ர இதில் போட்டிங்கன்னா ஒரு பொட்டியில் வந்து பத்து பேர் இருக்காங்க இல்லையா? அதாவது பார்த்திங்கன்னா பத்து சீட்டு, இந்த பக்கம் நாலு நாலு, ஒரு ஆள் சீட்டு ரெண்டு, பத்து சீட்டு. அதே மாதிரி அந்த இன்னொரு இதுலேயும் பத்து இது நான் உட்காந்துருக்கேன் இல்லையா இந்த கம்பார்ட்மெண்ட், அதே மாதிரி தான் ரெண்டு கம்பார்ட்மெண்ட்லேயும் ரெண்டு குடும்பம் தான் வந்து பிடிச்சிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ரெண்டு ரெண்டு சீட்டில் ப ஒரு ஒரு சீட்டில் படுத்துட்டு வராங்க, ஒருத்தவங்க வந்து ஓர சீட்டில் ஒரு ஒருத்தர் உக்காந்துட்டு வராங்க. அதே மாதிரி தான் இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இன்னொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா யாருமே வரவுமே இல்லை. நேரம் ஆகுதுன்னு யாரும் வரவுமே இல்லை, சீட்டும் விடலை. மாமாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏ அங்கே வரேன்னு சொன்னாங்களே, யார் வந்தாங்க? யாரும் வரலை தானே. நீ எப்படிம்மா நீ அடுத்த சீட்டுக்கு போன்னு சொல்லுவ? நீ எப்படி அடுத்த சீட்டுக்கு போன்னு சொல்லுவ? இப்போ நீ வந்து இத்தனை சீட்டு காட்டணும், நீ இப்போ காட்டியே ஆகணும். இல்லைன்னா நான் வந்து இதை இழுத்துட்டு நான் வந்து அங்கேருந்து வருவாங்க, என்ன பிரச்சனை எதுன்னு கேட்பாங்க. நான் வந்து சொல்லுவேன், ஸ்பெஷல் குழந்தைக்கு கூட இங்கே வந்து சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணுவேன். நீ எங்கே வேணாலும் சொல்லு, நீ யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு ரொம்ப வந்து பேசுகிறாங்க. பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொம்பளைங்க தான். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு சீட்டு ஓர சீட்டு நான் பாப்பா வச்சுட்டு உக்காந்துட்டேன். இவங்க வந்து நின்றுக்கிட்டு வராங்க. அவங்க வந்து பெங்களூர் வரைக்கும் கூட வரல. அவங்க வந்து ஓமலூர், அதுக்கு முன்னாடி சேலம், சேலத்திலே வந்து இறங்கிட்டாங்க. சீட்டு ஃபுல்லாக காலியாகவே தான் வரப்போகுது. அவங்க வந்துட்டு காலியாக தான் வரப்போகுது, நாம் என்ன தூக்கிட்டா போக போகிறோம் அப்படின்றது இல்லாமல் அவங்க அவங்க ட்ரெயினுன்னே நினச்சிக்கிட்டாங்களாட்டுக்கு. ட்ராவல் சமயத்தில் உடம்பு வலிக்கும் தான். உடம்பு வலிக்கும் போது கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதுதான், ஆளுங்க வந்தால் எழுந்திருச்சு வழிவிட வேண்டியதுதான். அதை விட்டுட்டு மொத்த சீட்டுமே அக்குப்பை பண்ணிட்டு அதை வந்து வேற சீட்டில் போய் உக்காருங்க, வேற இடத்துல போய் உக்காருங்க, இங்கேயா வந்தீங்கன்னு சொல்லி கேட்கறது இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்குது? இப்படி வந்து யாராவது கேள்வி கேட்பாங்களா? அதுவும் ஒரு பெ பொம்பளைக்கு ஒரு பொட்டை பிள்ளைக்கே வந்து இடம் விடலைன்னா இவங்க வந்து எப்படிப்பட்ட மனிதர்களாக இருப்பாங்க? எனக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக போச்சு. சீ பொம்பளைங்களா இவங்களான்ட்டு. அப்புறம் வந்து வசந்த் என்ன சொல்லிட்டான்னு பார்த்தீங்கன்னா, உடுப்பா அவங்க அப்பா விட்டு ட்ரெயின், அதுக்கு தான் எல்லாம் படுத்துக்கிட்டு வராங்கன்னு ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டான். இல்லைடா உங்கள் அப்பா வீட்டு ட்ரெயினுடான்னு சொல்லி வசந்துக்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. ஆமாம் உங்கள் அப்பா வீட்டு ட்ரெயினுன்றதுனால தான் நீங்கள் படுத்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணவும் கொஞ்சம் வந்து ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு தான் வந்தாங்க. நான் வந்து பாப்பா வச்சுட்டு ஓர சீட்டில் உட்காந்துட்டு, அதாவது ஒரு ஆள் சீட்டில் உட்காந்துட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் கோவமாகவே தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். வசந்தும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு தான் வராங்க. ஏன்னா அவங்க பேசின விதம் சரி கிடையாது, அவங்க பேசின வார்த்தைகள் சரி கிடையாது. ஒருத்தங்களை நோகடிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கையாண்ட வார்த்தைகள் வந்து ரொம்பவுமே தப்பானது. என்ன பாவம் பண்ணியோ அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகளை வந்து பேசிட்டாங்க. ஒரு அடுத்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது, சரியா? நீங்கள் யாரோ ஒருத்தர், நீங்கள் யாரோ ஒரு ட்ரெயின் ப பயணத்தில் வரக்கூடியது, அதுவும் பெண்கள் தான் பேசுனது. பெண்ணுக்கு பெண் தான் எதிரி அப்படின்றத என் வாழ்க்கையில் வந்து ரெண்டாவது முறையாக வந்து நான் வந்து பார்த்து கற்றுக்கிட்டேன். It's okay. அதை பார்க்கும்போது வந்து எனக்கு தோணுச்சு, யம தர்மராஜா வந்து இவங்க எல்லாத்துக்குமே தண்டனை வச்சிருப்பாரு, நான் என்ன பாவம் பண்ணேன்னு சொல்லி இவங்களுக்கு என்ன தெரியும், என்னை பற்றி பேச, என் பிள்ளைய பற்றி பேச இவங்களுக்கு வந்து என்ன ஒரு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் வந்து நான் மனசு உடஞ்சி போயிட்டேன். நான் எதுவுமே பேசலை. அவங்க ரெண்டு பேர் தான் சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணா வந்து அவங்களே சண்டை போட்டாங்க. அதாவது நீங்கள் பேசுறது சரி கிடையாது, என்ன இப்படி பண்ணுறீங்க, சரிப்பா நீ வந்து ஜைன் இழுப்பா, அவங்க வரட்டும்பா அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரைஸ் ஏற்றவும் வாய்ஸை ரைஸ் ஏற்றவும் அப்புறமேட்டுக்கு அந்த பொம்பளைங்கள்லாம் அடங்கி உக்காந்தாளுங்க. பெண்கள், அதாவது எல்லா பெண்களையும் செல்ல நம்ம வீடியோ, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய நம்மளுக்கு நம்மளுக்கு நான் என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்களாக தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட மோசமான பெண்களை தான் சொல்கிறேன். பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரியாக இருக்காங்க. It's okay. என்ன ரொம்ப மூச்சு வாங்குதுன்னு பார்க்குறீங்களா? அப்படி தான் இப்போ அடிக்கடி ரொம்ப மூச்சு வாங்குது. அவங்கவுங்க செய்கிற பாவத்துக்கு தகுந்ததாக தண்டனை வந்து யமதர்மராஜா வச்சுட்டு தான் இருக்கார். காரணமே எல்லாரும் இல்லாத ஒருத்தரை வந்து கண்ணீர் சிந்த வைக்கிறதுக்கும், காரணமே இல்லாமல் ஒருத்தருடைய மனசை உடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து யமலோகத்தில் தண்டனை இன்னுமுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக வந்து நான் என் வாயால் சொல்ல விரும்பலை. அவங்கவுங்க செய்கிற பாவத்துக்கான தண்டனையை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க. Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.